ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டுடே பிரேக்ஃபாஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் தோசை சட்னின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அந்த தோசை வந்து சரி எந்த நேரம் இட்லி மாவு தோசை தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கேவுரு மாவு அடை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. எல்லாமே வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாமே சூப்பராக பொடிசாக வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சூப்பராக. நம்ம வந்து இந்த கேவுரு அடைக்கு வந்து வெங்காயம் தான் முக்கியமானது. அதான் டேஸ்ட்டு இல்லை வேறு லெவலில் இருக்கும். அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இன்னமும் நம்ம வதக்கி போட்டாவே சூப்பராக தான் இருக்கும். நான் வதக்கல, அப்படி பச்சையாகவே போட்டுட்டேன். அதனால தான் நமக்கு கேவுரு அடை வரல என்னன்னு தெரியல. எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பக்கத்துலேயே வந்து நம்ம ஃப்ளாட்டில் பக்கத்தில் பின்னாடி முருங்கை மரம், வாழை மரம், மல்லிகைப்பூ செடி, மருதாணி செடி, சீத்தாப்பழம் எல்லாமே இருக்குதுங்க. அதனால வந்து என்னால் வந்து பராமரிக்க முடியல. ஒரு 2 மழை பெஞ்சுன்னா செடிங்கள்லாம் நிறையா முளைச்சிக்குதுங்க. அதனால் டென்ஷனாகி விட்டுறது. நெல்லிக்காய் செடியெலாம் இருக்குது பாருங்கள் சூப்பராக. இப்போ தான் க்ளீன் பண்ணோம் ஆள் வச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் செடியெல்லாம் நிறையா முளைச்சிக்கிச்சு. முருங்கை கீரையும் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து அதுவுமே அழகாக க்ளீன் பண்ணி போட்டு பாருங்கள். எண்ணெய் கவர் கட் பண்ணி அழகாக கட் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா வரல, Tension ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம எல்லாம் ரெடியாக செஞ்சுட்டு இந்த மாதிரி கடைசியில் சொதப்பும் போது எவ்வளோ Tension ஆகும். உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி Tension ஆச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக தட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு எண்ணெய் பேப்பர் தான் அழகாக கட் பண்ணி தட்டி வச்சேன். தட்டி போடுறேன். அப்போ தான் அப்படியே பேப்பரோட பேப்பராக ஒட்டிக்கிச்சுங்க, வரவே இல்லை. பயங்கர Tension ஆயிடுச்சு. நான் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி கேவுரு தோசை இந்த மாதிரிக்கெலாம் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஜீரகம்லாம் போட்டால் தான் நமக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகும். இல்லாட்டி வந்து கேவுருலாம் நமக்கு வந்து ஒரு மாதிரி நெஞ்சை கரிச்சிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி செய்யும்போது நான் இந்த மாதிரி போட்டுக்குவேன், ஜீரகம் பெருங்காயத்தூள்லாம். கடைசியில் பாருங்கள் தூக்கி போட்டு ஒன்றா கரைச்சி தோசையாக ஊற்றிட்டேங்க. ஆனால் தோசை சூப்பராக வந்துச்சுங்க, நல்லா கிறிஸ்பியாக, நல்லா தோசைக்கல்ல ஒட்டவே இல்லை, நல்லா அழகாக வந்துச்சு. மொறு மொறு மொறுன்னு சூப்பராகவே இருந்துச்சு. மாவாக கரைச்சிட்டேங்க. கரைச்சி தோசையை ஊற்றியாச்சு. Tension ஆயிடுச்சுங்க. பாருங்கள் தோசை சூப்பராக இருக்குல்ல. என் ஹஸ்பண்ட் வந்து என்னடி ஒரே வாசனையாக இருக்குது, என்ன செய்கிற, சீக்கிரம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி ஒரே டென்ஷனாக ஒரே ஆவலாக இருந்தாங்க. அவர் நினச்சி நான் அவர்கிட்ட சொன்ன மாதிரி அடை செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவுரு அடை தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா தோசை ஆயிடுச்சு. இந்த கேவுரு தோசை செரிமானத்துக்கு ஒரு க்ரீன் டீ சாப்பிட்லாமா? எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் க்ரீன் டீங்க. எப்பவுமே ரெகுலராக க்ரீன் டீ சாப்பிட்றது நல்லது தான். ஒரு 11 மணிக்கு மேலே சரி அதுவுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் டீ போட்டாச்சு. க்ரீன் டீ சாப்பிட்றது நல்லா வெயிட் லாஸ் கொடுக்கும், நல்லா ஹெல்த்தியாக தான், நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அன்றைக்கெலாம் நம்ம எல்லாமே நல்லா ஒரு ஹெல்த்தியாகவே இருப்போம். வாங்க மக்களே, க்ரீன் டீ சாப்பிட்லாம். சுட்ட சுட்ட ஆவி பறக்க சூப்பரில். Thank you for வாட்சிங். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.